அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணே ஃபோனில் சொல்ல முடியாது, நேரில் வாங்க போ அப்படின்னு கூப்பிட்றாங்க பஞ்சவர்ணம். ஏம்மா நான் பசியில் நடக்க முடியாமல் அப்படி கோந்திருக்கேம்மா, இருந்தாலும் ஃபோன்லேயே சொல்லுமான்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி.
எதுவாக இருந்தாலும்
அண்ணே பசியாக இருக்கா, வீட்டில் கருவாட்டு குழம்பும் சம்பா அரிசி சோறும் சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன், வாண்ணே சாப்பிட்டு போல வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அடடா கேட்கும்போது நாக்கில் எச்சி ஊறுதே, சரிம்மா நான் வந்துடுறேங்கிறாங்க. நான் அரிசி அரைச்சி சாப்பாட்டை அடுப்பில் வைக்கிறேன், நீங்கள் வரவும் சாப்பாடு தயாராக இருக்கும், வாங்கண்ணே சாப்பிட்டு போகலான்னு கூப்பிட்றாங்க பஞ்சவர்ணம். அடடா தெய்வமாட்டம் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்றாளே, போயிட்டு வந்துடுவோன்னு சொல்லி எழுந்திருக்கிறாங்க சவுந்தரபாண்டி. பசி மயக்கத்தில் தொப்புன்னு கீழே விளாட்றாங்க. அப்பாடா இப்போவே கண்ணை கட்டுதே, எப்படிடா போய் சேர்ந்து வரப்போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க. இந்த பக்கமாக சிவபாலன் உடனே பரணிக்கு ஃபோன் பண்ணி அப்பா கிளம்பி போகிறா இருக்காங்கிறாங்க. சரிடா நாங்கள் பார்த்துக்குறோம், நீ ஃபோனை வைங்கிறாங்க பரணி. சண்முகம் வெட்டிக்கிளிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவன் என்னடா பண்ணுறாங்கன்னு கேட்குறாங்க. அண்ணே ஆனாலும் அவன் எங்களுக்கு பயந்துக்கிட்டு அங்கேயே தான் உட்காந்துருக்கான்னு சொல்கிறாங்க வெட்டிக்கிளி. டேய் நான் அடுத்த வாட்டி கூப்பிடும்போது நான் சொன்ன கதையை அப்படியே போய் சொல்லிருங்கிறாங்க. சரிண்ணே நீ அப்பங்க ஃபோன் பண்ணு நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க வெட்டிக்கிளி. ஃபோனை கட் பண்ணுறாங்க சண்முகமும்.
வெட்டிக்கலையும்
சவுந்தரபாண்டி சனியன் வீட்டுக்கு போயிட்டாங்க. பஞ்சவர்ணம் கதவை நிக்கிட்டு அண்ணே உள்ளே வாங்கண்ணே, இவ்வளோ சீக்கிரமாக வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, வாங்கண்ணே வாங்க உள்ளே வாங்க, வந்து உட்காருங்க வாங்க, சாப்பாடு ஆயிட்டு இருக்குது, சாப்பாடு ஆனதும் நீங்கள் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போகிறாங்க பஞ்சவர்ணம். வெட்டிக்கிளையும் சனியனும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரி ஆகி ஊன்னுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சனியன் ஐயோ நேரம் ஆகிட்டே இருக்குதே, இவனுக்கு ரெண்டு பேர்த்துக்கு என்னதான் ஆச்சு, இவனுக்கு வேற அந்த பக்கம் போக மாட்டேங்கிறானுங்க, நம்மளுக்கு நேரம் ஆகிட்டே இருக்குதேன்னு பார்க்குறாங்க.
டேய்
ஒரு கோட்டும் ரெண்டு டம்ளரும் எடுத்துட்டு வான்னு சொல்கிறாங்க சனியன். வீட்டில் பஞ்சவரணம் பரணிக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அப்பா வந்துட்டாங்க, அவர் காதில் விழுந்துட்டு போது நீ சொன்ன மாதிரி நான் கரெக்டாக பண்ணிடுறேன்ட்டு ஃபோனை வைக்கிறாங்க. சண்முகம் உடனே வெட்டிக்கிளிக்கு ஃபோன் பண்ணி நல்லா சனியனுக்கு வெறுப்பேறுற மாதிரி அந்த கதையை அவுத்து விடுங்கடாங்கிறாங்க.
சரி
இதுக்கு மேலே நாங்கள் பார்த்துக்குறோம், நீ ஃபோனை வைங்கிறாங்க வெட்டிக்கிளி. டேய் வெட்டிக்கிளி ஃபோனில் யாருடாங்கிறாங்க. வேற யாரு, அந்த முருகானந்தானந்தாங்கிறாங்க. ஏய் நம்மளை சண்முகம் தேட போறாரு, நம்ம போலாங்கிறாங்க. நல்லா தேடட்டும், பூரா உழைச்சு கொட்டுறமில்ல, ஒரு நாளைக்கு சந்தோஷமா இருந்தா என்ன தப்பாங்கிறாங்க.
வருஷம்
இல்லை இப்போ என்ன சொல்ல வரேன்னு கேட்குறாங்க சனியன்.
அதெல்லாம்
கிடக்குது இந்த நீயும் குடி நானும் குடின்னு ரெண்டு பேர் குடிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி அதெல்லாம் கிடக்கட்டும், நம்ம சனியன் கதை என்னாச்சுன்னு கேட்குறாங்க.
அந்த
அந்த கதையை ஏன் கேட்குறப்போ, அதுதான் சனியன் நம்ம சவுந்தரபாண்டி ஐயாவுக்கு வசதியாக அவன் வெளியூர் போயிட்டான், அதுக்கப்புறம் என்ன ஜல்ஜக்கா ஜல்ஜக்கா தானே ரெண்டு பேரும் கை கொட்டி சிரிக்கிறாங்க. இதை கேட்டதும் சனியனுக்கு அப்படியே ஜிப்புன்னு போதையெல்லாம் இறங்கி கோவம் தலைக்கு மேலே நிற்கிது.
அடா
இப்போ அந்த கதை உண்மைதானா, நீ சொல்லும்போது நான் நம்பலை, இப்போ உண்மையாக தான் இருக்கும் போல இருக்குங்கிறாங்க. அட நம்ம சனியன் சொட்டத்தலை மேலே சத்தியமாக நான் சொல்றதெல்லாம் உண்மைதானுங்கிறாங்க வெட்டிக்கிளி. சனியை எம்பிட்டுனால சவுந்தரபாண்டிக்கு விசுவாசமா இருக்கா, ஆனால் நேருக்கு எதிராக சவுந்தரபாண்டி இருக்காருங்கிறாங்க. ஆமா அவன் வீட்டு சோத்தை தானே இவன் திங்கிறான். அட ஆமா அவன் என்னமோ சவுந்தரபாண்டி போடுற சோத்தை தான் திங்கிறான், ஆனா சவுந்தரபாண்டி சனியை வீட்டுக்கறிவே திங்கிறாரு பார்த்துக்கவே அப்படிங்கிறாங்க வெட்டிக்கிளி. நம்ம சண்முகம் சனியனை வெட்டுறேன்னு சொன்னதெல்லாம் என்னமோ உண்மைதான், ஆனா இதை சாக்கா வச்சுக்கிட்டு சனியனை நம்ம சவுந்தரபாண்டி வெளியூருக்கு அனுப்பிச்சு வச்சாருப்பாரு. அது ஆமால வெட்டிக்கிளி நீ சொல்றதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா தான் இருக்குன்னு கணக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா சனியனுக்கு சந்தேகம் வருது. உன் பேரனையும் உன் பொண்டாட்டியும் பேசாம இங்க வந்துட சொல்லி சவுந்தரபாண்டி சொன்னார்ல, அங்கேயும் உன் பேரனையும் நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல ஊரை விட்டு போயிருன்னு சொன்னதும் சவுந்தரபாண்டி தானே.
பஞ்சையும்
சவுந்தரபாண்டி மேல நல்லாவே சனியனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. இந்த பக்கமா வெட்டிக்கிளி இன்னும் உஸ்பத்தி விடுறாங்க.
சனியனை வெளியூருக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு சவுந்தரபாண்டிக்கு ஜம்கா லக்கா ஜம்கா லக்கா ஜூ அப்படின்னு சாலியை பேசிட்டு இருக்காங்க. ஏய் வெட்டிக்கிளி, சவுந்தரபாண்டி வீட்லயும் ஆள் இல்லை, சனியன் வீட்லயும் ஆள் இல்லை, அப்ப இந்த ரெண்டு லவர்ஸும் எங்கடா சந்திச்சுக்குவாங்கன்னு கேக்குறாங்க. இருந்தாலும் சவுந்தரபாண்டி ஐயா விவரமான ஆள், அவர் வீட்டுக்கெல்லாம் வர வச்சுக்க மாட்டாரு. இப்ப சனியன் வீட்டுக்கு தான் சவுந்தரபாண்டி போயிருப்பாரு, பந்தயம் வேணாலும் வச்சுக்கலாமான்னு கேக்குறாங்க வெட்டிக்கிளி. சனியன் வீட்டுல சவுந்தரபாண்டி ஐயா கார் நின்னுச்சுன்னா யாரும் உள்ள போகக்கூடாதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். பஞ்சவர்ண வீட்டுல சவுந்தரபாண்டி கிட்ட அண்ணா அண்ணன் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்கோங்க, பேரன் வருவானா ஐஸ்கிரீம் வாங்கி வச்சிருக்கேன் கப் ஐஸ்க்கு, அதை சாப்பிட்றீங்களாங்கிறாங்க. பசியில எதை வேணாலும் கொடுத்தீனாலும் சாப்பிட தான் செய்வேன், இது வரைக்கும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டதில்ல, சரி போ போ போய் எடுத்தா போ சாப்பிட்றேங்கிறாங்க. ஐஸ்கிரீம் கொண்டு வந்து சவுந்தரபாண்டிக்கு கொடுக்குறாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே, ஆமா பஞ்சு நீ ஏதோ சண்முகத்தை பத்தி சொல்றேன்னு சொன்னீங்க, அது என்ன விஷயம்னு கேக்குறாங்க. ஆனா நீங்க வெறும் வயிற்றுல பசியோடு கிடக்குறீங்க, அதை தாங்க மாட்டீங்க, ஒலை கொதிச்சுட்டு இருக்குது, சாப்பாடு ஆகட்டும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தெம்பா சொல்றேங்கிறாங்க. அதெல்லாம் சண்முகத்தை பத்தி எதை சொன்னாலும் தாங்கிக்கிற சக்தி எனக்கு இருக்கு, நீ சொல்லுமாங்கிறாங்க. அண்ணே கொஞ்ச நேரம் தானே இருங்க அப்புறம் சொல்றேன் இருங்கிறாங்க. சனியன் போதையிலேயே தட்டு தடுமாறி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு காரை பாக்குறாங்க. ஓ இப்ப வெட்டுக்கிளி சொன்னதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சனியனுக்கு நல்லாவே சந்தேகம் பதிஞ்சிருச்சு. ஏண்டா சவுந்தரபாண்டி, உனக்கு நாய் மாதிரி நான் உன் காலையே சுத்தி சுத்தி வந்தேனே, எனக்கே நீ துரோகம் பண்றியா? இருடா நான் வார வந்து கொள்றேரு கொள்றேருன்னுக்கிட்டு போறாங்க சனியன். சவுந்தரபாண்டி ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது வாயெல்லாம் ஒழுக்கி வச்சுக்கிறாங்க. இதை வந்து பஞ்சவர்ணம் பாத்துக்கிறாங்க. ஐயோ என்னென்ன இது, சின்ன பிள்ளை மாதிரி இப்படியே ஒழுக்கிட்டு சாப்பிடுவீங்க, இருங்க அப்படின்னு முந்தானியால தொடச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமா சனியன் ஜன்னல் வழியை எட்டி பார்த்துக்கிறாங்க. அடியே சிரிக்கி, எனக்கா இத்தனை நாளா துரோகம் பண்ணிட்டு இருந்தேன், இருடி வந்து பேசிக்கிறேன். சனியன் கோபத்தோட கதவை நொறுக்கி தள்ளிக்கிட்டு உள்ள வர்றாங்க. லே சனியா, நீ இன்னும் ஊருக்கு போலியாடான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. கேடு கட்டவள யாருக்கு எந்த நேரத்துல என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிற அப்படின்னு பஞ்சவர்ணத்தை கன்னத்துல ஓங்கி ஒரு அறை வச்சுட்டாங்க சனியன். ஏய் சனியா, என்னல பஞ்ச போட்டு ஏன்டா இந்த அடி அடிக்கிறேங்கிறாங்க. என்னையா ஏன் பொண்டாட்டி அடிச்சா உனக்கு ஐயா வலிக்குது?
டேய்
சனியா கட்டின பொண்டாட்டி அடிச்சா தடுக்க மாட்டாங்களாங்கிறாங்க. யோ மனுஷன் ஐயா, இன்னைக்கு உன்னைய சாமி மாதிரி நினைச்சு நாய் மாதிரி காலடியிலேயே கிடந்தனே, அதுக்கு காட்டுற நன்றி ஐயா இது.
நாள
ஏய் சனியா, என்னடா என்னையவே பார்த்து வாயா போயான்னு பேசிட்டு இருக்கிற, குடிச்சிருக்கிறியேன்னு பாக்குறேன், இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
பஞ்சு
இவன் குடிச்சிருக்கான் உள்ள கூட்டிட்டு போங்கிறாங்க. ஏ வாய முடியா, உன் பொண்டாட்டி வெளியில போயிட்டா என் பொண்டாட்டியை நீ வீட்டுல கொண்டு வந்து விடுன்னு சொன்ன போது கூட நான் சந்தேகப்படல, நான் கண்ணார பார்த்ததுக்கு அப்புறம் என்னால நம்பாம இருக்க முடியலங்கிறாங்க.
இப்ப
எங்க என்னங்க பேசுறீங்கன்னு கேக்குறாங்க பஞ்சவர்ணம். ஏ வாய முடியல, மானம் கெட்டவள எத்தனை நாளா நடக்குது இந்த கள்ளக்காதல்ங்கிறாங்க. ஐயோ ஐயோன்னு பஞ்சவர்ணம் தலைதாலையே அடிச்சுக்கிறாங்க. குடிகார பாவி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கிறியே, அந்த மாரியாத்தாளுக்கே இதெல்லாம் அடுக்குமா? கையும் களவுமா புடிச்சனால என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசுறியாங்கிறாங்க. ஐயா இவன் குடிச்சிருக்காங்க ஐயா, இவன் பேசுறது எல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, உங்களையும் மானக்கேடா பேசிடுவான், நீங்க போயிருங்க ஐயான்னு பஞ்சவர்ணம் சொல்றாங்க.
உங்களையும்
இதுக்கு மேல மானக்கேடா பேசுறதுக்கு என்னல பஞ்சவர்ணம் இருக்கு?
இவன் உன்னைய
பேசுறானா என்னைய பேசுறான்னு அர்த்தங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஓ இவ்வளவு பேசுனா நீ துள்ளிக்கிட்டு சப்போர்ட் குருவியா?
அண்ணே
எது பேசுறதா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம், இந்த ஆளுக்கு முன்னாடி எதுவும் பேச வேண்டாம், நீங்க போங்கன்னு சொல்றாங்க பஞ்சவர்ணம். ஓ அப்புறமா பேசிக்கிறீங்களோ, என்ன காதல் கதையான்னு கேக்குறாங்க.
என்
லே சனியா அபாண்டமா பேசாத, அப்படி பேசினேன் நான் கருத்து போடுவேன் பாத்துக்கோங்கிறாங்க சவுந்தரபாண்டி. நீ என்னோட நான் கருத்து போடுவியா? உங்களோட கோபத்தை பத்தி எனக்கு தெரியும், இந்த சனியன் கோபத்தை நீ பாத்திருக்கிறியா, என் கோபம் உனக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க சனியன்.
டேய்
சனியா நீ எனக்கு அடிமைனா உனக்கு கோபமெல்லாம் வரக்கூடாதுங்கிறாங்க. ஓ நான் அடிமைனா நீ உனக்கு அடிமையா இருந்து என்ன பிரயோஜனம்?
நான்
நான் சாக்கடை சாக்கடையில கிடக்கிற பண்ணி பண்ணி தான் நான், நீ இப்படியெல்லாம் பேசுறதுக்கு போதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் வருத்தப்படுவீங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
டேய்
ஐயோ போயா, கூட சேர்ந்துக்கிட்டு எத்தனை கொலை பண்ணியிருக்கேன், எத்தனை துரோகம் பண்ணியிருக்கேன், எத்தனை பாவம் பண்ணியிருக்கேன், நினைச்சு பார்க்காத நன்றி கெட்டவனை அடத்தூன்னு துப்புறாங்க.
நான் உன் பஞ்சு
நீ உள்ள போ, நான் இவங்ககிட்ட பேசிக்கிறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஏய் சவுந்தரம், பக்கத்துல வந்த உன் குரவலைய கடிச்சு துப்பிடுவேங்கிறாங்க சனியன்.
யோ
கோயில் நகையை நீயும் பாண்டியம்மாள் சேர்ந்து கொள்ளையடிச்சிங்கள, கொலையும் மறைக்கிறதுக்கு நான் எம்பிட்டு உதவி செஞ்சேன், உனக்கு மறந்து போச்சல்ல, உனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும், பத்தி இப்ப பேசக்கூடாதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அம்புட்டு அம்புட்டு டேய் அதை
யோ என்னையா சொல்ற, கோயில் நகையை இவரும் இவங்க அக்காவும் கொள்ளையடிச்சாங்களான்னு கேக்குறாங்க பஞ்சவர்ணம். அடி ஆமாண்டி அப்படின்னு சனியன் மறுபடியும் பஞ்சவர்ணம் கன்னத்துல அடிச்சு சொல்றாங்க. பாண்டியம்மா ஒன்னும் தனியா போய் கொள்ளையடிக்கலையே, அம்பட்டு திட்டத்தையும் இந்த ஆள் தானே போட்டான், கொள்ளையடிச்சதெல்லாம் இவர் தான், கூட இருந்து உதவி செஞ்சதெல்லாம் நான். துணையா நின்னவனுக்கு என்ன செஞ்சிருக்கான் பாத்தியா, என் குடும்பத்தையே கெடுத்து விட்டுருக்கான் பாவி பாவிங்கிறாங்க சனியன். கோயில் நகையை கொள்ளையடிச்சு உன் கையில கொடுத்தது கேரளா திருடன், நான் தான் கூட்டிட்டு வந்து உன்கிட்ட விட்டேன், நீ என்ன செஞ்ச, அவனை குத்தி கொலை பண்ணிட்டு மொத்த நகையும் நீயே ஆட்டி போட்ட, கொலை பண்ற தைரியம் உனக்கு தானே வரும் லூ சுப்பையில.
அவனையும்
லே சனியா, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க, குடிபதில உளறிக்கிட்டு இருக்கிற, பேசாம போய் படுவோங்கிறாங்க சவுந்தரபாண்டி. யோ நீ போய் படுனா நான் போய் படுத்துருவேனா, அப்படியே நெஞ்செல்லாம் எரியுதுயா, எம்பிட்டு துரோகம், துரோகமெல்லாம் உனக்கு புதுசா என்ன, என் கண்ணு முன்னாடி தானே அந்த சூடாமணிக்கு நீ துரோகம் பண்ண. ஐயோ இதுல சூடாமணி எங்க வந்தான்னு கேக்குறாங்க பஞ்சவர்ணம். வந்தாலே இதோ நிக்கிறானே திருட்டு பைய, களவாணி பைய, கொல்ல பையனை காப்பாத்துறதுக்கு தானே அவ வந்தா, கோயில் நகையை கொள்ளையடிச்சிட்டு கொலையும் பண்ணிட்டு சூடாமணி காலில் விழுந்து கெஞ்சினானே, தயவு செய்து இந்த கொலையை ஏத்துக்கிட்டு நீ ஜெயிலுக்கு போயிரு சூடாமணி, இவெல்லாம் கோயில ஒப்படைச்சிட்டு உன் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், உன் பையனை நல்லா படிக்க வச்சு என் பிள்ளைய உன் பையனுக்கு கட்டி வைக்கிறேன்னு சொன்னானே, எத்தனை வாக்குறுதி சூடாமணிக்கு கொடுத்தான், எத்தனை சத்தியம் பண்ணுனாங்கிறாங்க.
இவன் நகை
டேய் தேவையில்லாம பேசாதீங்கிறாங்க சவுந்தரபாண்டி. யோ நான் அப்படிதான் ஏன் பேசுவேன், ஏ பஞ்சு, சூடாமணி மேல பழிய போட்டதே இவன் தான் அப்படின்னு சொல்றாங்க சனியன். இந்த ஆள் செஞ்ச கொலைக்கு சூடாமணி பழிய ஏத்துக்கிட்டு அவ ஜெயிலுக்குள்ள போனான். அப்புறம் என்ன செஞ்சான், சூடாமணியை சும்மாவா விட்டான், சூடாமணி அவங்க கூடயும் ஓடி போயிட்டான்னு ஊருக்குள்ள வந்து கதையெல்லாம் கட்டுனா. பஞ்சவர்ணத்துக்கு கோவம் வந்துருது. யோ மனுஷன் ஐயா நீன்னு சவுந்தரபாண்டியை கேக்குறாங்க. லே பஞ்சு இப்படியெல்லாம் பேசாத, என்ன இருந்தாலும் உன் புருஷனுக்கு முதலாளி நானுங்கிறாங்க. மண்ணாங்கட்டி முதலாளிங்கிறாங்க சனியன். கூடவே இருந்து என் கழுத்தை அறுத்துட்டு முதலாளியா முதலாளி அக்கிரமெல்லாம் பண்ணிட்டு ஏன் பொண்டாட்டி கேக்குதா ஏன் பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க.
எவ்வளவு
லே சனியா இப்படியெல்லாம் வாய்க்கு வந்து இப்படி பேசாதீங்கிறாங்க சவுந்தரபாண்டியா.
டேய் சனி
நீ என்ன வேணாலும் பேசு, ஆனா என்னோட ஒழுக்கத்தை பத்தி தப்பா பேசாத, நான் சூடாமணி மேல பழிய போட்டது போட்டதுதான், சொல்லுனேங்கிறது உனக்கு தெரியும், அதையும் சொல்ல போறியா நீ?
அது என்ன
சூடாமணி ஒழுக்கமானவதான் ஒத்துமைதான், அதே மாதிரி தாண்டா நானும், நான் ஒழுக்கமானவங்கிறது உனக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி கீழ்த்தரமா நடந்துக்கிறாள் நான் கிடையாதுங்கிறது உனக்கும் நல்லா தெரியுமாடா, இப்படியெல்லாம் பேசி பேச்ச வளர்த்தாதடாங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அதோ
ஏய்யா அப்ப சூடாமணி பத்தினியான்னு கேக்குறாங்க பஞ்சவர்ணம். அடியே திருட்டு சிரிக்கி, சூடாமணி உன்ன மாதிரி இல்லடி, பத்தினி நெருப்பு மாதிரி, அவளை யாரும் நெருங்கவே முடியாது, இந்த பரதேசி பண்ணாடதான் அவ பேர்ல இல்லாதையும் பொல்லாதையும் கதை கட்டி விட்டுட்டான்னு சொல்றாங்க சனியன்.
அவ
லே சனியா இங்க பாரு, நான் பயந்துகிட்டு ஒன்னும் சொல்லலடா, ஊருக்குள்ள போய் இப்படியெல்லாம் உளறி வச்சிடாத, நான் மாட்டேன்னா நீயும் மாட்டிக்குவேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
வாயா
வா வசமா மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி சண்முகம் லைட்டை போட்டு விடுறாங்க. திடீர்னு நிக்கிறாரு சவுந்தரபாண்டி.
சனியனுக்கும் ஊர்.
போதையெல்லாம் இறங்கிருச்சு. சனமே எல்லாரும் சனியன் வீட்டுல தான் இருக்காங்க. சவுந்தரபாண்டி தப்பிக்கிறதுக்கு மறுபடியும் என்ன பிளான் பண்றாருங்கிறத நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.